வணக்கம் நண்பர்களே. தமிழ் திரைப்படத்துறையில் நகைச்சுவை நடிகர்கள் அப்படிங்கிற அந்த பட்டியல் பார்த்திங்கன்னா ரொம்பவே நீளமானது. அதில் சின்ன சின்ன கேரக்டர்களில் ஏதாவது ஒரு படத்தில் வந்து போகிற ஒரு சில நபர்கள் பார்த்திங்கன்னா மக்களால் ரொம்பவே ரசிக்கப்படுவாங்க. ஆனால் அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாகவே இருக்கும். இது எல்லாத்தையும் மீறி அவங்க திரைத்துறையில் ஒரு தனி ஆளாக தெரியுறாங்க அப்படின்னா அதுக்கு அவங்களுடைய முழு முயற்சி தான் காரணம். அந்த வகையில் நடிகர் முத்துக்காளை அவர்கள் ராஜபாளையத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி ஆறாம் தேதி பிறந்தவர். சின்ன வயசுலேருந்தே நிறைய கிராமிய கலைகள், சிலம்பம், சின்ன வயசுலேருந்தே அவருடைய கிராமத்தில் பார்த்திங்கன்னா சிலம்பாட்ட வீரர், அதே போல் கராத்தே வீரர். தான் கற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல்
தன்னோட கிராமத்தில் இருக்கிற நிறைய மாணவர்களுக்கு கராத்தே, சிலம்பம் இது எல்லாமே இலவசமாக கற்றுக் கொடுத்துருக்காரு. அவருடைய பிறந்த ஊரில் அவருக்குன்னு ரொம்ப நல்ல பேரும் இருக்குது. ஒரு சினிமா கலைஞர் அப்படிங்கிற எந்த ஒரு தலைக்கணமும் இல்லாத ஒரு நபர் முத்துக்காளை அவர்கள். தனக்கு தெரிஞ்ச கலையை தன்னோடு வச்சுக்காம அதை மற்றவங்களுக்கும் சொல்லித்தரணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் இலவசமாக சொல்லித்தரது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அந்த வகையில் மிகச்சிறந்த நடிகராக மட்டும் இல்லாமல் மிகச்சிறந்த மனிதராகவும் இருக்கார் முத்துக்காளை.
சின்ன வயசுலேருந்தே திரைத்துறையில் நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே அவருக்குள்ளேயே உருவாக்கம் செஞ்சு செஞ்சு திரைப்படத்துறைக்கு வந்தவர். ஆரம்ப காலகட்டத்தில் சின்ன சின்ன ரோல் கிடைச்சாலும் அதில் ரொம்ப சிறப்பாகவே செஞ்சிட்டு இருந்தவர். ஒரு சமயத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு நடிகராக மாறிட்டார்.
அப்படி ஏதாவது ஒரு படம் நம்ம ஃபேமஸானது பார்த்துருப்போம், பரவாயில்லையே முத்துக்காளை சார் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாரு அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதற்கான உழைப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா அது ரொம்ப வலி மிகுந்த ஒன்று அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்பு கேட்டு ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க போய் நின்று அவங்க வாய்ப்பு கொடுத்து அது இவங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நிகழ்வாக மாறுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ப்ராசஸ்.
சண்டை பயிற்சியாளராக முதல் முதல்ல அவர் சினிமா துறைக்குள்ளே வராரு தன்னோட பதினெட்டாவது வயதில். பொன்மனம் அப்படிங்கிற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அறிமுகமாகிறாரு. வடிவேலு, முத்துக்காளை இவங்களோட காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். என் உயிர் நீதானே, நிலவே முகம் காட்டு, சுயம்வரம், மின்சார கண்ணா, தவசி, கார்மேகம், அன்பே சிவம், புன்னகை பூவே அப்படின்னு நிறைய திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு Muthukaalai. M Kumaran son of மகாலட்சுமியில் ஒரு மால் சீனில் அவர் பண்ணுற பர்ஃபார்மன்ஸு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அதே போல் நீயும் நானும் செத்து செத்து விளையாடலாமா அப்படின்னு அவர் கேட்குற அந்த ஒரு காமெடி, இதெல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரசிக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய விழிப்புணர்வு பதிவுகளை வெளியிட்டிருக்காரு இணையதளங்களில். இவர் சிறந்த நகைச்சுவை நடிகர் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அதே போல் படிப்பிலும் மிகுந்த கெட்டிக்காரராக இருக்கார். தன்னோட இளம் வயதில் நிறைய படிக்க ஆசைப்பட்டதாகவும் அதற்கான சந்தர்ப்பங்கள் இல்லை அப்படின்னும் தெரிவித்தவர். இளங்கலை தமிழ் இலக்கியத்தில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்காரு. இது அவருடைய மூன்றாவது பட்டம். முதன் முதலாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் பிஏ ஹிஸ்ட்ரி படித்து தேர்ச்சி பெற்றவர். இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு எம்ஏ தமிழ் படித்து முதல் வகுப்பிலே தேர்ச்சி பெற்றவர். இவருக்கு வயது இப்போ ஐம்பத்தி எட்டு ஆகுது. கல்விக்கு வயது ஒரு தடையில்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் முத்துக்காளை அவர்கள். சில தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி தனக்குன்னு ஒரு கெட்ட பேரை சம்பாதிச்சுக்கிட்டதா அவரே ஒரு பதிவில் சொல்லியிருக்காரு. அதையெல்லாம் தாண்டி நாம் ஏதாவது சாதிக்கணும், இந்த கெட்ட பேரை போக்குறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் படிக்க ஆரம்பித்தவர் தான் தன்னோட இளம் வயது கனவான பட்டம் வெல்லும் இந்த கனவு படித்து பட்டம் வாங்கியிருக்காரு. அதே போல் என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறி வந்துருங்க, தீய பழக்கங்களுக்கு அடிமையாகாதீங்க அப்படிங்கிறதையும் இப்போது எல்லாருக்கும் எடுத்து சொல்லிகிட்டு இருக்காரு. அதே போல் அதே போல் பயணங்கள் செய்யும்போது ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போங்க, மொபைல் பேசிட்டு போகாதீங்க இப்படிங்கிற சில விஷயங்களையெல்லாம் பதிவு செஞ்சுட்டும் வராரு. பார்க்குறதுக்கு கொஞ்சம் கருப்பாக ஒல்லியாக ஒரு தேகமாக தெரிகிற இவரோட பாடி லாங்குவேஜ் பார்த்திங்கன்னா இவர் எடுத்து நடிக்கிற கதாபாத்திரத்துக்கு ரொம்பவே பொருந்தி வரும். வின்னர் படத்தில் இவர் வடிவேல் அவர்களோடு இணைந்து நிறைய நகைச்சுவை காட்சிகளில் வருவார். அதுவுமே ரொம்ப ரசிக்கத்தக்க விதமாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து இப்போ வரைக்குமே நிறைய திரைப்படங்களில் நடிச்சிட்ருக்காரு. இவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே வச்சுருக்காரு. ரொம்ப ஃபேமஸான நகைச்சுவை நடிகர்கள் இருப்பாங்க, முதன்மை நடிகர்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்கும். அவங்களெல்லாம் மாதிரி நாம் என்னைக்கு வர்றது அப்படின்னு நிறைய நேரங்களில் இவருடைய எண்ணங்கள் போயிருக்கு. நாமளும் ஒரு நாளைக்கு இது மாதிரி வந்து காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்குது. ஆரம்பத்திலேருந்து இவர் ப்ராக்டிஸ் பண்ணினது என்னமோ ஸ்டண்ட்டுக்கு தான். கராத்தே எல்லாம் கற்றுக்கிட்டு நாம் எப்படியாவது ஒன்று சினிமாவில் போய் ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற அவருடைய ஆர்வம் தான். முத்துக்காளை அவர்கள்கிட்ட இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டால், அவர் மிகச்சிறந்த தையல் கலைஞர். தன்னோட குடும்ப நபர்களுக்கு அதே போல் நிறைய பேருக்கு தையல் கலை கற்றுக் கொடுத்து தன்னோட ஊரில் தையல் ஷாப்பும் நடத்திட்டு வந்தவர். மிகச்சிறந்த தையல் கலைஞராக எல்லோரிடமும் பேரும் எடுத்தவர்.
நிறைய கனவுகளோட திரைத்துறையில் சாதிக்கணும் அப்படின்னு சொந்த ஊரை விட்டுட்டு, தான் செய்கிற வேலைகளெல்லாம் விட்டுட்டு சினிமா மேலே இருக்கிற ஆர்வத்தில் சென்னைக்கு வந்தவங்க நிறைய பேர். அப்படி வந்த எல்லாருமே திரைத்துறையில் சாதிக்கிறாங்களா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். தான் எடுத்த முயற்சியிலே சிறிதும் மனம் தளராத விக்ரமாதித்தன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்காளை அவர்கள் பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே ஒரு கனவை மனசில் வச்சுருந்துருக்காரு. அந்த கனவுக்கான வேலைகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு திரைத்துறையில் வந்து பங்கெடுத்து மிகச்சிறந்த கலைஞராக இன்றைக்கி வளர்ந்து நிற்கிறாரு. கலைத்துறை அப்படிங்கிறது தன்னை நாடி வந்த எல்லாரையுமே அரவணைக்க தான் செய்யுது. அதில் கடுமையான முயற்சி செய்கிறவங்க உச்சத்துக்கு போகிறாங்க. இன்றைக்கி பெரிய பெரிய நட்சத்திரங்களாக திரைத்துறையில் இருக்கிறவங்க எல்லாரோட கதைகளையும் கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு தெரியாமல் சினிமாவில் நடிக்க வந்தேன், பஸ்ஸுக்கு கூட காசு இல்லாமல் நடிக்க வந்தேன், திருட்டு ட்ரெயினில் சென்னைக்கு வந்தேன் நடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தன்னோட நினைவுகளை பகிர்ந்துக்குவாங்க. அவங்க எல்லாரோடைய கனவு அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் நிறைவேறும்போது அவங்க கடந்து வந்த அந்த காலங்களெல்லாம் நினச்சி பார்ப்பாங்க. எவ்வளோ பெரிய உச்ச நட்சத்திரமாக இருந்தாலுமே தான் கடந்து வந்த பாதையை மறந்து போகாமல் இருக்கிறது ஒரு மிகச்சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லலாம்.
பல கலைகள் அவர்கிட்ட இருக்குது. அதில் ஒரு கலை தான் மக்கள் மனதை கவருவது. ஒரு மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகராக இன்னும் நிறைய திரைப்படங்களில் நடித்து மிகப்பெரிய நகைச்சுவை நடிகராக வரணும் அப்படின்னு முத்துக்காளை அவர்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த பிறந்த நாள் மட்டும் இல்லாமல் இனி வரப்போகிற பிறந்த நாள் எல்லாமே அவருக்கு நல்லதாகவே நடக்கும் அப்படின்னும் வாழ்த்தலாம். நன்றி நண்பர்களே.